அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது பதினைந்து நாட்களில் நினைத்தவர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மதன மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் ஆண் வசியம், பெண் வசியம், சத்ருவசியம், ஜனவசியம் ஆகியவை கைகூடும். இந்த மந்திர பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு ஒரு பௌர்ணமி நாளன்று சுக்கிரன் ஓரையில் சுத்தமாக குளித்துவிட்டு உள்ள தூய்மையுடன் பூஜை அறையில் கலசம் வைத்து நைவேத்தியம் படைத்து கிழக்கு திசை நோக்கி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்களுடைய போட்டோவை வைத்து ஒரு வெள்ளை துணியை தரையில் விரித்து அதன் மீது அமர்ந்து கொண்டு மல்லிகை பூக்களை கையில் எடுத்து வைத்து கொண்டு பின்வரும் மந்திரத்தை ஜெபித்து உங்களுடைய சுவாசம் அந்த மல்லிகை பூவில் படும்படி செய்து அந்த பூக்களை போட்டோவின் மீது தூவி விட வேண்டும். மந்திரம்: ஓம் ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் பவ்வும் ஆனந்த மதன அரைக்கவேல் மதன உல்லாச மதன ஓடிவா மதன அந்தி மதன சர்க்குரு மதன அதிரூப மதன உற்சவ மதன உமைமகன் மதன மலர்கனை மதன மச்சத்தேர் மதன மயூரவதன வேணிலான் நீயே வேல்மத கிரீடியே கரும்பி வள்ளியே கார்வண்ண சேயே தென்றல் தேர்பதியே உல்லாசபுரியில் சல்லாபமாய் இல்லாளின் ரதியுடன் சல்லாபமாடும் இல்லாளி மதனா கல்லாதான் ஏழை உன் காலடி அபயம் யான் கண்ணீர் கண்டு நினைத்த யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவருடைய பெயர். காவற்குள்ளிருப்பினும் கற்கோட்டைக்குள்ளிருப்பினும் உருவிய கத்தியுடன் காவல் இருப்பினும் பாதாளந்தன்னில் பதுக்கமாயிருப்பினும் என் உரு கொண்டதும் அவன் அல்லது அவள் அன்னமும் உடையும் அயற்றலும் துறந்து என் மீது நினைவாய் எதிர்வரச் செய்வாய் ஏமமும் ஜாமமும் என் நினைவூட்டிடு அவன் அல்லது அவள் பாயிற் படுத்தாலும் பாம்பாய் புரட்டிடு பேய் பிடித்தவன் போல பித்த வெறி கொண்டு ஆவலாய் என்னை தேடி வரவும் உள்ளம் கரைந்திடும் உருகி படித்திரு. ஆ இ உ ஏ ஓ ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நமசிவய மசிவயன வயநமசி ஏ நம சிவ வா வா சீக்கிரத்தில் உறுதித்தா என் எண்ணத்திற்கு உன் இடையூறின்றி அருள்தா சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் ஜபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவர்கள் உங்களுக்கு வசியமாவார்கள். நன்றி, வணக்கம்.